நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று விசுவாசத்தை தன் செயலில் காட்டிய ஆபிரகாமை குறித்து நாம் தியானிக்கலாம். முற்பிதாவாகிய ஆபிரகாம் வாழ்க்கையை பார்த்து கர்த்தரின் ஒவ்வொரு பிள்ளையும் விசுவாசத்தின்படி வாழ கற்றுக்கொள்ளும்படியாக அவர் கர்த்தரால் சோதிக்கப்பட்டார். பல ஆண்டுகள் காத்திருந்த பிறகு தன் மகன் ஈசாக்கை எடுத்து மோரியா மலையில் பலியிடும்படி தேவனால் சொல்லப்பட்டார். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில் நீங்கள் இதை காணலாம். இன்றும் கூட அதை புரிந்து கொள்வது எனக்கு மிகவும் கடினமானதொரு காரியமாயிருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத நம் கர்த்தருக்கு நம் வாழ்வின் எந்த நேரத்திலும் கீழ்ப்படிவது எளிதான காரியம் அல்ல. பிள்ளையின் தாயான சாராளை ஆபிரகாம் எவ்வாறு சம்மதிக்க வைத்தார் என்பதை புரிந்து கொள்வதும் கடினம். ஆனால் வேதாகமம் அமைதியாக இருக்கும் இடத்தில் நாம் பேச வேண்டாம். ஆபிரகாம் கீழ்ப்படிதலுடன் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் வைத்து தன் வாலிபரில் இரண்டு பேரையும் தன் குமாரனாகிய ஈசாக்கையும் சர்வாங்க தகன பலிக்கான கட்டைகளையும் எடுத்துக்கொண்டு தேவன் அவனுக்கு காண்பித்த இடத்திற்கு போனான். மூன்றாம் நாளில் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து தூரத்தில் அந்த இடத்தை கண்டான் என்று ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நான்காம் வசனம் பதிவு செய்கிறது. நமது ஆவிக்குரிய வளர்ச்சியில் சில பகுதிகள் உள்ளன. அதில் மற்றவர்களை நம்முடன் அழைத்து செல்ல முயற்சிக்க கூடாது. ஏனென்றால் கண்ணுக்கு தெரியாத கர்த்தரிடமுள்ள நமது விசுவாசத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. இதை அறிந்த ஆபிரகாம் தன் ஊழியர்களிடம், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் என்று கூறினார். இது நித்திய தேவன் மீதான ஆபிரகாமின் விசுவாசத்தின் வெளிப்பாடு ஆகும். இதை ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் காணலாம். அவர்கள் பலி செலுத்தும் இடத்தை நெருங்கிய போது கர்த்தருக்கு பலியிட தெரிந்திருந்த ஈசாக்கு தன் தகப்பனை நோக்கி, இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்கிறான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்று அருமையாக விசுவாசம் நிறைந்த பதிலை கொடுத்தார். இதை ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் நீங்கள் படித்துக் கொள்ளலாம். இங்கு ஆபிரகாம் தன் விசுவாசத்தை தன்னுடைய செயலில் காண்பித்தார்.
ஆபிரகாம் தன் கையை நீட்டி தன் மகனை கொல்வதற்காக கத்தியை எடுத்த போது தேவன், நிறுத்து, நீ உன் மகனை நேசிப்பதை விட என்னை அதிகமாய் நேசிக்கிறாய் என்பதை இப்போது நான் அறிவேன் என்றார். தேவன் நம்மிடம் அதே காரியத்தை கேட்டால் நம் மகனையோ மகளையோ பலி கொடுத்து அவர் வாழ்க்கையில் ஆண்டவராக இருப்பதை உறுதிப்படுத்துவதன் மூலம் நண்பராக நாம் மாற முடியுமா? தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்தார். தனது மகனுக்கு பதிலாக அதை பலி செலுத்திவிட்டு ஆபிரகாம் ஒரு நிம்மதி பெருமூச்சியோடு மலையிலிருந்து இறங்கி இருக்க வேண்டும். ஆபிரகாம் இந்த நாள் வரை விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் அவர் எப்போதும் கண்ணுக்கு தெரியாத கர்த்தரின் உண்மைத்துவத்தை நம்பி அவர் என்ன செய்ய சொன்னாலும் அவருக்கு கீழ்ப்படிந்தார். நம் விசுவாசம் செயலில் வெளிப்படுகிறதா? அல்லது விசுவாசத்தை பற்றி ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதுவதற்கு போதுமான அடிப்படை அறிவு மட்டும்தான் இருக்கிறதா? ஆபிரகாமுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் விசுவாசம், அதாவது ஃபெய்த் என்றால் Father all in thine hands, அதாவது பிதாவே அனைத்தும் உமது கரங்களில் இருக்கிறது என்பதே. சற்றே நாம் சிந்திப்போம், நம்முடைய வாழ்க்கையை சீர் செய்வோம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.